ஹாய் கைஸ், இன்றைக்கி வந்து என்ன மினி விலாக் அப்படின்னு பார்த்தாக்கா, கடந்த ஒரு வாரமாக சரியான ஜுரம், கோல்டு இதில் தான் போயிட்டுருக்கு எனக்கு. நான் வந்து குக் பண்ணியே 1 வீக்குக்கு மேலே ஆகுது. அதனால தான் என்னால் குக்கிங் வீடியோ டெய்லி அப்லோட் பண்ண முடியல. எனக்கு ஃபஸ்ட்டு கோல்டு வந்துச்சு, அப்புறம் fever இருந்துச்சு. fever முடிஞ்சதுக்கப்புறம் ஹெவி கோல்டு, இருமல், பயங்கர இருமலாகவே இருக்குது. இந்த 1 வீக் ஆகிட்டுமே இன்னுமே எனக்கு இந்த இருமல் ப்ராப்ளம் சரியாகல. பேசவே முடியாது, ரொம்ப இருமலாக இருக்கும். ஸோ எனக்கு வந்த மாதிரி அப்படியே குழந்தைங்களுக்கு வந்துருச்சு. உங்கள் வீட்டில் யாருக்காவது fever அப்படின்னாக்கா கொண்டு போய் உடனே ஹாஸ்பிட்டலில் காட்டுங்க. ஏன்னா fever வந்து பரவுது. எனக்கு வந்துச்சு, அப்புறம் நான் ஹாஸ்பிட்டலில் காட்டி தான் இருந்தேன். அப்புறம் குழந்தைங்களுக்கும் வந்துருச்சு. இப்போ வர fever எல்லாமே வந்து வைரஸ் ஃபீவர்ன்ற மாதிரி தான் இருக்குது. நீங்களும் பார்த்து சேஃபாக இருங்க. இப்போது கொஞ்சம் ஓகேண்ணா, பட் ஏதாவது வாய்க்கு வந்து ரொம்ப ஹோட்டலில் சாப்பிட்டு சாப்பிட்டு வாய் கசக்குதேன்னு சொல்லிட்டு நான் ஏதாவது செஞ்சு சாப்பிட்லாம் அப்படின்ட்டு பரோட்டா வாங்கினது வந்து கொத்து பரோட்டா செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு வெங்காயம் தக்காளிலாம் கட் பண்ணி அதெல்லாம் தேவையான அளவுக்கு எல்லாமே செஞ்சேன். பட் அதுவுமே சாப்பிட பிடிக்கல. எல்லாமே ரெடி பண்ணி செஞ்சேன், குருமா வச்சேன், சாதம் வடித்தேன். இதெல்லாமே முடியாத பட்சத்தில் ஏஞ்சி உட்காந்து செஞ்சுட்டேன். இன்றைக்காவது வீட்டு சாப்பாடு சாப்பிட்டே ஆகணும் அப்படின்ட்டு. பட் இதுவுமே சாப்பிட முடியல, வாமிட்டிங் தான். வழக்கம் போல் கஞ்சி அடித்து குடிச்சிட்டேன். ஸோ சாதம் வந்து கஞ்சி இது பண்ணி தான் குடித்தேன். என்ன தான் ஃபீவராக இருந்தாலுமே அந்த கஞ்சி குடித்தா தான் கொஞ்சம் கரெக்டாக இருக்குது. பட் எதுவுமே குழம்பு எதுவுமே ஊற்றி சாப்பிட முடியல. ஸோ உங்கள் வீட்டில் எல்லோரும் நீங்கள் சேஃபாக இருங்க. இன்றைக்கி எங்கள் வீட்டில் குழந்தைங்களுக்குமே உடம்பு முடியாததுனால எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஏன்னா ஒருத்தவங்க வீட்டில் உடம்பு முடியாமல் படுத்துட்டாங்கனாக்கா அந்த வீட்டில் இருக்க எல்லாருமே வந்து உடம்பு முடியாது, பார்க்க முடிய மாட்டேங்குது. ஹஸ்பண்டும் வந்து வேலை விஷயமா வெளில போயிட்டாங்க. குழந்தைங்க 2 பேரை பார்க்கவும் முடியல என்னால். அவங்களும் பசிக்குதுன்ற நேரத்துக்கு சாப்பாடும் செஞ்சு கொடுக்க முடியாமல் ரொம்ப அவஸ்தைப்பட்டேன் இந்த 1 வீக்காக. ஸோ இன்றைக்கி தான் நான் கொஞ்சம் ஹெல்த்தியாக இருக்கேன், ஓரளவுக்கு சாப்பிட முடியுது. இந்த பரோட்டா செஞ்சு என்னால் சாப்பிட முடியல. ஸோ மாமனார் எல்லாமே நல்லா இருக்குது, நீ சாப்பிட்லேம்மா அப்படின்னு தான் சொன்னாங்க. இன்றைக்கி வீடியோ இதோட முடியுது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங். இனிமேல் ரெகுலராக.